உங்களுக்கு கௌரவம் பலமாக இருக்கணும், யோகமாக இருக்கணும், வேலை செய்கிற இடத்துல நமக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கணும், பதவி சம்பந்தமான உயர்வு கிடைக்கணும், படிப்பு சம்பந்தமான உயர்வு கிடைக்கணும், நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நம்ம தனித்தன்மையாக தெரியணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் பவழமே சிறப்பு. இந்த பவழத்தை வாங்கி ஒன்றும் நீங்கள் டாலர் மாதிரி போட்டுக்கலாம். பெண்களாக இருந்தால் திருமாங்கல்யத்தில் கோத்துக்கலாம். கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் டாலரில் போட்டுக்கலாம். இல்லைன்னா மோதிரமாக செய்து போட்டுக்கலாம். இல்லை இதெல்லாமே எதுவுமே பண்ண முடியாதுன்னா வாங்கி நம்மளுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டால் சிறப்பு. இன்னொன்று, நம்மளை நல்லா உயர்த்தி காட்டணும், நம்ம நல்லா உயர்ந்த நிலைமைக்கு போகணும், நமக்கு எல்லா இடத்துலையும் மரியாதைகள் இருக்கணும் அப்படின்னா அந்த பவழத்தை வாங்கி தானமாக கொடுக்கலாம். நீங்கள் யாருக்காவது இப்போ நம்ம வந்து ஒன்றும் இல்லை இப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கிஃப்டாக பவழக்கல்லை கொடுக்கலாம். ஒரு கல்யாணத்துக்கு போகிறோன்னா அதில் பவழத்தை வாங்கி ஒன்று கொடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நம்மளை உயர்த்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவங்க அதை பூஜையில் வச்சுக்குவாங்க, இல்லைன்னா பீரோவில் வச்சுக்குவாங்க, இல்லை மோதிரம் செய்யணும் மோதிரம் செய்துக்குவாங்க. இந்த மாதிரி எதுக்காவது பயன்பாட்டில் வச்சுக்கிட்டாங்கன்னா அது அப்படியே நிலை நிலைச்சி இருக்கக்கூடிய நிலை ஏற்படும்.